நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உயிர்களுக்கு செய்யும் சேவைகளானது நம்முடைய கர்மாக்கள் என்ற குப்பைகளை வளைக்கி சுத்தம் செய்து வாருவதற்கு சமம் போன்றதாகும். அதே நாம் செய்யும் சேவைகளை வீடியோக்களாகவும் போட்டோக்களாகவும் எடுத்து விளம்பரம் படுத்தினோமானால், அதாவது சுயநலத்தால் பணம், பொருள், பேர், புகழ், போகம் முதலியவைகளை விரும்பி எதிர்பார்த்து சேவைகளை செய்தோமானால், நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த சேவையினால் இறைவனால் நம்முடைய கர்மாக்கள் என்ற குப்பைகளை வளைக்கி சுத்தம் செய்ததை திரும்பவும் நம்முடைய சுயநல ஆசைகளால் வீட்டின் நடுவுள் அக்கர்மாக்கள் என்ற குப்பைகளை திரும்பவும் கொட்டி விடுவதற்கு சமம் போன்றதாகும். அந்த கர்மா என்ற குப்பை நம்மை விட்டு நீங்காது நம்மிடமே தான் திரும்பவும் பரவி இருக்கும்படி ஆகிவிடும். எனவே நாம் செய்யும் சேவைகளை பேர், புகழ், பணம், பொருள், போகம் முதலியவைகளை விரும்பி எதிர்பார்த்து எந்த சேவைகளையும் செய்யாதே, விளம்பரப்படுத்தாதே. உன் உழைப்பால் உன்னால் முடிந்த நன்மைகளை பிற உயிர்களுக்கு நன்மை தரும்படி செய். யாராவது விரும்பி நன்முயற்சியில் சம்பாதிக்கப்பட்ட பணம், பொருள் முதலியவைகளை நீ எதிர்பார்க்காமல், நீ கேட்காமல் அவர்களே விரும்பி கொடுக்கும் நல்ல உள்ளங்களின் அன்பு காணிக்கையினை எந்த விளம்பரமும் சுயநலமும் இல்லாமல் உண்மையான உயிர்களின் நன்மைகளுக்கு பயன்படுத்தி ஆனந்தம் கொள். குறிப்பு: நல் உள்ளங்களின் காணிக்கையினை அவர்களையே ஜீவகாருண்யம் செய்யும்படி நீ ஊக்கம் கொடு. நீ எதிர்பார்க்காதே, உன் உழைப்பால் மட்டும் செய். அப்படி நீ செய்து வந்து வந்தாயானால் விரைவில் இறைவன் அருளை பெற்று உய்யலாம். ஊக்கம் திருவருட்பா. அருளினை அளிக்கும் அப்பனே, உலகில் அன்புள்ளோர் வலிந்து எனக்கு ஈந்த பொருளினை வாங்கி போன போதெல்லாம் புழுங்கிய புழுக்கம் நீ அறிவாய். மருளும் அப்பொருளை சாலகத்தே அறிந்து மனம் மிக இளைத்ததும் பொருளால் இருளுறும் என நான் உளம் நடுங்கியதும் எந்தை நின் திருவுள்ளம் அறியும். பொருளிலே உலகம் இருப்பதினால் புரிந்து நாம் ஒருவர்பால் பலகால் மருவினால் பொருளின் இச்சையால் பலகால் மருவுகின்றான் என கருதி வெருவுவர் என நான் அஞ்சி எவ்விடத்தும் மேவில்லேன் எந்தை நீ அறிவாய். ஒருவும் அப்பொருளினை நினைத்த போதெல்லாம் உவட்டினேன் இதுவும் நீ அறிவாய்.